அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளி விற்பனையானது all time high Deepavali sales அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் என்று All India Confederation of Traders தெரிவித்துள்ளனர். இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இழிவுபடுத்தும் விதமாக DEAD ECONOMY என்று குறிப்பிட்டார். அதைவே இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தியும் DEAD ECONOMY என்று விமர்சித்தார். அதாவது ட்ரம்பும் ராகுல் காந்தியும் ஒரே குரலாக இந்திய பொருளாதாரத்தை டெட் பொருளாதாரம் என்று அவர்கள் விமர்சனம் செய்த நிலையில், இந்திய பொருளாதாரம் வைப்ரண்ட் எக்கானமி, இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்துள்ளது, இந்திய மக்கள் பர்ச்சேசிங் பவர், வாங்கும் சக்தி மிக்கவர்கள் என்பதை உலகத்திற்கு இந்த தீபாவளி கால விற்பனையானது ஆல் டைம் ஹை என்று வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. குறிப்பாக ஜிஎஸ்டி வரி குறைப்பு, அதைத் தொடர்ந்து மத்திய அரசு விடுத்த எச்சரிக்கை என்னவென்றால், ஜிஎஸ்டி வரியை படி பொருட்களின் விலை குறையாவிட்டால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தது. அதன் விளைவாக இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் முக்கிய பொருட்கள் ரீட்டைல் விலையானது குறைக்கப்பட்டு வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டது. இதனால் பொருளின் விலையானது குறைந்துள்ளதால் அந்த பொருள் வாங்குபவர்கள் எண்ணிக்கை அதிகமானது, அதாவது தேவை அதிகமானது. அதன்படி பொருட்கள் நுகர்வு செய்யப்பட்டு விற்பனையானது மிகப்பெரிய உச்சத்தை அடைந்துள்ளது என்று வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். இது குறித்து சிஐடி நடத்திய சர்வேயில் எழுபத்தி ரெண்டு சதவீத சில்லறை சில்லறை வியாபாரிகள் தங்களுக்கு சில்லறை வியாபாரம், ரீட்டைல் வியாபாரமானது மிக சிறந்த முறையில் நடந்துள்ளது. சென்ற ஆண்டை விட கிட்டத்தட்ட சுமார் இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இதற்கு காரணம் ஜிஎஸ்டி வரி குறைப்பும் அதனால் உருவான மக்களின் வாங்கும் சக்தியும் என்று குறிப்பிட்டுள்ளனர். பொதுவாக கன்ஃபெக்ஷனரி, அதாவது sweets, footwear, home decoration, consumer durables போன்ற பொருட்களும் தங்க ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் மற்றும் இனிப்புகள், தீபாவளி விளக்குகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், டிவி, ஃப்ரிட்ஜ் மற்றும் வாகனங்கள் போன்றவை அனைத்தும் சென்ற ஆண்டை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக விற்பனையாளர்கள் தங்கள் சர்வேயில் தெரிவித்துள்ளனர்.
இதை தவிர இந்த தீபாவளி விற்பனையால் ஐம்பது லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் தற்காலிகமாக உருவாகி அவர்களுக்கு வருமானம் கிடைத்துள்ளது. அது குறிப்பாக தீபாவளி விற்பனை குறித்து என்ன நடக்கும் என்றால், பொருட்களை கொண்டு வருவது, கொண்டு செல்வது, பேக்கேஜ் பண்ணுவது, டெலிவரி செய்வது போன்ற துறைகளில் ஐம்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் தற்காலிகமாக உருவாக்கப்பட்டு அவர்களும் வருமானத்தை ஈட்டியுள்ளனர் என்று புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. குறிப்பாக பொருட்கள் விற்பனை மட்டும் இந்திய ரூபாய் மதிப்பில் ஐந்து புள்ளி நாற்பது லட்சம் கோடி மற்றும் சேவை துறையில் அறுபத்தஞ்சாயிரம் கோடி என மொத்தமாக ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு ஆறு லட்சத்தி ஐயாயிரம் கோடி என்று புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதாவது சிக்ஸ் ட்ரில்லியன் ரூபாய் அளவில் இந்தியாவில் தீபாவளி விற்பனையானது நடந்துள்ளது. குறிப்பாக இந்த புள்ளி விவரங்கள் கூட அறுபது முக்கிய நகரங்கள் மற்றும் டயர் டூ, டயர் த்ரீ ஆகிய நகரங்களில் உள்ள சில்லறை வியாபாரிகள், ரீட்டைல் வியாபாரிகள் எடுக்கப்பட்டவை. இன்னும் மற்ற நகரங்களில் எடுக்கப்பட்டால் மிக அதிக அளவில் விற்பனையானது தெரிய வந்திருக்கும். எந்தெந்த துறைகளில் விற்பனை ஆகியிருக்கிறது என்றால், ரீட்டைல் பாரம்பரிய சந்தை விற்பனையானது அறுபத்தஞ்சு சதவீதம் அங்கு விற்பனை உள்ளது. மளிகை பொருட்கள் மற்றும் ஃபாஸ்ட் மூவிங் கன்சூமர் கூட்ஸ் பத்து சதவீதம், எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் எட்டு சதவீதம், இந்த consumer durables and gift garments இவை தலா ஏழு சதவீதம் என்று இருபத்தோரு சதவீதம் விற்பனையாகியுள்ளது. ஹோம் டெக்கரேஷன் ஐந்து சதவீதம் அளவுக்கு விற்பனையாகியுள்ளது. மிகப்பெரிய அளவில் விற்பனையானது இந்தியாவில் பண்டிகை கால, குறிப்பாக தீபாவளி பண்டிகை காலங்களில் பொருளாதாரத்தின் வளர்ச்சியை காட்டுகிறது. இதை தவிர ஆன்லைன் வியாபாரம் குறித்த தகவல்கள் இதில் சேர்க்கப்படவில்லை. அதில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மற்றும் இதர தளங்களில் நட விற்பனையை சேர்க்கப்பட்டால் இன்னும் மிக சில லட்சங்கள் கோடிகளாக உருவாகலாம். அதேபோல் அமேசானில் இந்த ஆண்டு ஃபெஸ்டிவல் சீசனில் ரெண்டு புள்ளி எழுபத்தாறு கோடி நபர்கள் அந்த தளத்திற்கு வந்து சென்றிருக்கின்றனர். ஒரு நாள் இரண்டு நாட்களில் மட்டுமே நான்கு கோடி பொருட்களை அமேசான் டெலிவரி செய்துள்ளது. மேலும் அமேசான் தளத்தில் குறிப்பிட்டது என்னவென்றால், ஜிஎஸ்டி வரி குறைப்பு கேஷ்பேக் ஆஃபர் மூலம் நுகர்வோருக்கு எங்கள் மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் மிச்சமாகியுள்ளது. அது நுகர்வோருக்கு ஆயிரம் கோடி சேமிப்பு என்று அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது சிங்கிள் டே விற்பனையில் மட்டும் ஒரு லட்சம் விற்பனையானது நடந்துள்ளது.
யூபிஐ டிஜிட்டல் பேமெண்ட் மூலம் எங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் பணமானது செலுத்தப்பட்டுள்ளது. அதாவது யூபிஐ என்ற டிஜிட்டல் பேமெண்ட் மிக பெரிய அளவில் வெற்றி அடைந்துள்ளதை இது காட்டுகிறது. ஆன்லைனில் mobile, T V, electronics, appliances, fashion goods, grocery, baby and pet products போன்றவையும் மிக பெரிய அளவில் விற்பனை நடந்துள்ளதாக அமேசான் குறிப்பிட்டுள்ளது. எனவே ஆன்லைன் விற்பனையை, அது வியாபாரத்தை தனியாக கணக்கெடுத்தால் இன்னும் சில ஆயிரம் அல்லது லட்சம் கோடிகள் சேரலாம். மொத்தத்தில் இந்தியன் எக்கானமி DEAD ECONOMY இல்லை. இந்தியன் எக்கானமி ராகுல் காந்தியோ ட்ரம்ப் நினைப்பது போல் அல்ல. மக்களுக்கு வாங்கும் சக்தியும் பொருளாதார வளர்ச்சியும் மிக சிறந்த முறையில் இந்தியன் எக்கானமி வைப்ரண்ட் எக்கானமியாக செயல்பட்டு வருகிறது என்று இந்திய மக்களுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கு வெளிச்சம் காட்டப்பட்டுள்ளது. இந்தியர்கள் அனைவருக்கும் தீபாவளியை போல் மகிழ்ச்சியை தரக்கூடியது.